சர்ச் மெம்பர்ஸ் எனக்கு பார்த்து, செண்பக பெருமாள் உனக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னாங்க. முதல்ல நான் என்னுடைய மதத்தை பற்றி புரிஞ்சிருக்கணும், அப்புறம் கிறிஸ்தவ மதத்தை பற்றி புரிஞ்சிருக்கணும். இதுல எது உயர்ந்தது என்று எனக்கு தோணணும். அதுக்கு பிறகு நாம மதம் மாறுறதை பற்றி நான் யோசிக்கணும். என்னுடைய மதத்தை விட கிறிஸ்தவம் உயர்ந்தது என்று எனக்கு தோணினால் நான் மதம் மாறுகிறதை பற்றி யோசிப்பேன்னு சொல்லி அனுப்பிட்டேன்.
வணக்கம் நண்பர்களே, என் பெயர் சுரேந்திரநாத். இன்று நாம் சந்திக்கவிருக்கும் ஆளுமை ஐயா திருமிகு செண்பக பெருமாள் அவர்கள். நாம் இன்றைய உரையாடல் ஐயா இயற்றிய புத்தகம் யூதர்களின் இயேசுவும் பவுலின் கிறிஸ்துவும் என்ற இந்த நூலை குறித்தது. இந்த நூல் கிழக்கு பதிப்பகத்தால் 2008ஆம் ஆண்டு இது வெளியே கொண்டு வரப்பட்டது. இந்த நூல் முழுக்க முழுக்க Bible என்ற அந்த நூலும் கிறித்துவ மதத்தின் அடிப்படை கருத்துக்களும் நம்பிக்கைகளும் அதற்குண்டான ஒரு அலசல் ஆராய்ச்சி என்று சொல்லலாம். ஐயா வணக்கம். ஐயா, இந்த உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துக்கிட்டு இந்த நூல் எழுதினத்துக்கான உந்துதல் காரணிகள் என்னன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவன். அங்கே ஒரு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்தேன். ஓய்வு பெற்றுட்டேன். என்னுடைய ஒரு 29-30 வயது வாக்கில் எனக்கு நான் அதுக்கு முன்னே சர்ச்சுக்கு போகிற பழக்கம். நான் மிடில் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிற போதே என்னுடைய அந்த அப்போது இருந்த தலைமை ஆசிரியர் என்னை பார்த்து, நான் உங்கள் சர்ச்சுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை வர்றேன், நீ வரணும்னு கேட்டுக்கிட்டார். நான் அவருடைய வார்த்தையை மீறி செயல்படலை. சர்ச்சுக்கு போனேன். ஒழுங்காக போயிட்டுருந்தேன். ஒரு 7-8 வருஷம் தொடர்ந்து போயிட்டுருக்கிறேன். அப்போது ஒரு குறிப்பிட்ட நாளில் அந்த சர்ச் மெம்பர்ஸ் எனக்கு பார்த்து, செண்பக பெருமாள் உனக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னேன், நான் என்னுடைய மதத்தை பற்றியே புரிஞ்சிருக்கலை, இன்னும் தெளிவாக தெரியாது. Bible இவ்வளோ நாள் உங்களோட இருந்திருக்கிறேன், எனக்கு பைபிளும் முழுமையாக புரிஞ்சிருக்கலை. அதனால முதல்ல நான் என்னுடைய மதத்தை பற்றி புரிஞ்சிருக்கணும், அப்புறம் கிறிஸ்தவ மதத்தை பற்றி புரிஞ்சிருக்கணும். இதுல எது உயர்ந்தது என்று எனக்கு தோணணும். அதுக்கு பிறகு நாம மதம் மாறுறதை பற்றி நான் யோசிக்கணும். என்னுடைய மதத்தை விட கிறிஸ்தவம் உயர்ந்தது என்று எனக்கு தோணினால் நான் மதம் மாறுகிறதை பற்றி யோசிப்பேன்னு சொல்லி அனுப்பிட்டேன். அந்த ஆட்கள்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்களா என்கிறது தெரியலை, வருஷம் ஆச்சு. ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் என்னுடைய அனுபவங்களை நான் எங்களுடைய டயசிசன் பத்திரிகை, அவங்க கிறிஸ்தவ டயசிசன் பத்திரிகைகளில் கூட இந்த விஷயங்களெல்லாம் நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன். சர்ச்சை போகிறத நிறுத்திட்டேன். ஆனால் எனக்கு மனசுக்குள்ளால ஒரு எண்ணம், ஏதோ அமெரிக்க ஜனாதிபதி போஸ்ட் வேக்கண்டா இருக்கிறது போல எனக்காக அதுபோல ஒரு உணர்வு, மதம் மாறுகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு காத்திருக்கு, நம்ம அதை எப்படி பயன்படுத்தணும்னு நினைச்சிட்டே தான் இருக்கிறேன். ஒரு உந்தல் இருந்தது. 1989-90 வாக்கில் சுவாமி தயானந்த சரஸ்வதியினுடைய மாணவர், ஆனக்கட்டி அவருடைய மாணவர் சுவாமி சன்னிஷ்டானந்தா எங்கள் ஊரில் வந்து பல ஆண்டுகள் தங்கி வேதாந்தம் சார்ந்த வகுப்புகளை பல சென்டரில் நடத்திட்டு இருந்தார். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருந்த சென்டரில் நானும் தர்ம பரிபாலன இயக்கம் கணபதிபுரம் சேர்ந்து படிக்கிறேன். சுவாமி முதல்ல தத்துவபோதம், ஆத்மபோதம், விவேக சூடாமணி, அதுக்கு பிறகு அவர் பகவத்கீதை பண்ணினார். அந்த விவேக சூடாமணியை நடத்துகிற போதே இந்து மதத்தை பற்றிய அதனுடைய அடிப்படை விஷயம் எனக்கு புரிஞ்சிடுச்சு. இனி நான் Bible ஐ படிக்கணும்னு ஆசைப்படுறேன், இதுதான் Bible இல் இருக்கும் அப்படின்னு நான் நம்பினேன். அதனால Bible ஐ படிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா கன்வர்ஷனுக்குங்கிறது என்னுடைய உள்ளத்தில் இருக்கிற ஒரு உந்துதல். அப்போது ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்குறேன். பழைய ஏற்பாடு படிக்கலை, புதிய ஏற்பாட்டிலேருந்து படிக்கிறேன். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க பழைய ஏற்பாடு தேவையில்லைன்னு. மத்தேயு படிக்கிறேன். எனக்கு என்னவோ அந்த நூல் ஒரு ஜாதி மக்களுடைய நூல் என்கிறது போல தோணுச்சு. அப்போ எங்கள் ஸ்கூல் லைப்ரரியில இருந்து நான் இஸ்ரேலியருடைய வரலாறு 2 பாகம் எடுத்து படித்தேன். எனக்கு அந்த காலத்திலேயே கிறிஸ்தவங்களோடு அந்த தொடர்பு இருந்தது. சிஎஸ்ஐ பிஷப்போடையும், ரைட் ரெவரன் செல்வமணி அப்போ பிஷப்பாக இருந்தார், அவரோட தொடர்பு, பாஸ்டர் ரெவரன் சி ராஜமணியோட தொடர்பு, இதில் உங்களோட தொடர்பு இருந்தது. அவங்க லைப்ரரியில், டயசிசன் லைப்ரரியில இருந்து கிறிஸ்தவ பின்னணி வரலாறையும் படிக்கிறேன். இவ்வளவு புரிதலோடு இனி பின்னும் Bible ஐ படிக்கிறேன். Bible இல் ஜாதியம் அதை தவிர வேற ஒன்று இல்லை என்கிறதும், Bible உடைய மூமெண்ட் ஒரு பொலிட்டிக்கல் மூமெண்ட்டுங்கிறதும் ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு நம்புறதுக்கு. அதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் Bible ல இருந்து. இதை புரிஞ்ச பிறகு சரி இவ்வளவும் பண்றோம், நாம இதை ஒரு பெரிய ஸ்காலரோட நாம் இதை டிஸ்கஸ் பண்ணணும்னு நான் முடிவு பண்ணி பக்கத்தூர் ஆலங்கோட்டை ரெவரன் டாக்டர் ஜோயல் செல்லத்துரை, என் புத்தகத்துக்கு அவர் அணிந்துரை எழுதியிருக்கிறார், அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன்.
அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ற போது அவரு தொடக்கத்துல எனக்கு எப்படியெல்லாம் பதில் சொன்னாருங்கிறதெல்லாம் மறந்து போச்சு, வருஷம் ரொம்ப ஆச்சு. மத்தேயு, மார்க்கு, லூக்கு, யோவான் முடிச்சிட்டு அப்போஸ்தலர் நடவடிக்கை முடிச்சிட்டு ஒவ்வொரு புத்தகமா படிக்க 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 அவர்கிட்ட போய் பல ஆண்டுகள் பல நாட்கள் தொடர்ந்து போய் டிஸ்கஸ் பண்ணுவோம். ரோமருக்கு எழுதின நிருபத்தை பற்றி நான் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ற போது அவர் கொஞ்சம் எப்படியோ அவர் சொன்னது எனக்கு திருப்தி இல்லைங்கிறது எனக்கு உணர்வு இருக்குது. அது அது வேண்டாம். இப்போ கொரிந்தியருக்கு அடுத்தால பவுல் எழுதின கடிதம், கொரிந்தியருக்கு பவுல் எழுதின கடிதம் 11 2 கொரிந்தியர் 11 அதிகாரம் 4, 5 5வது வசனத்தை இப்படி இருக்கு இல்லையா அண்ணாச்சி, இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கிறேன். ஆமா, அவர் பெரிய ஸ்காலர், பல பெரிய கிறிஸ்தவ ஸ்காலர்ஸுக்கும் பாஸ்டர்ஸுக்கும் Bible கிளாஸ் நடத்தக்கூடியவர், விளக்கம் சொல்லக்கூடியவர். அவருக்கு அந்த வசனம் கவனத்துல விழல, விழுந்திருக்கல. ரொம்ப பெரிய ஆளு. அப்போ வயசும் 84, 85 வயசு ஆகுது இப்போ, அவருக்கு அது விழுந்திருக்கல. இந்த வசனத்தை நான் சொன்ன உடனே 2 கொரிந்தியர் 11 4, 5, அங்க அவரு 2 இயேசுக்கு கதையை சொல்றார். வேறோர் இயேசு, இவரு கிறிஸ்து, இந்த 2 கதையை சொல்றார். அந்த வசனத்தை பார்த்த உடனே அவருக்கு குமைகிறாரு. கடைசியில யோசிச்சுட்டு அவர் சொல்றார், தம்பி இதுவரையிலும் நீ என்ன சொன்னியோ அது சரி. என்ன அவரு என்ன அன்னைக்கு ரெகனைஸ் பண்ணார். அதுல என்ன அந்த வசனத்துல சொல்லியிருக்குன்னா, இயேசுனுடைய உண்மையான சீடர்கள் இயேசு உயிரோடு வாழ்ந்த காலத்துல இருந்த நடைமுறையை தான் பின்பற்றாங்க. அவருடைய டீச்சிங் எல்லாம். அவர் மெசையா, ரட்சகர். அவர் யூத ஜாதிக்காகத்தான் உழைச்சார், அது உண்மை. அந்த இயேசுவைத்தான் இயேசுனுடைய அப்போஸ்தலர்கள் பின்பற்றாங்க. ஆனா என்னுடைய இயேசு வேற இயேசு.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இரண்டு இயேசு இருக்காங்க. அதாவது மனிதராக வாழ்ந்த இயேசு, மனிதனின் பிள்ளையாக மனிதராக வாழ்ந்த இயேசு, அதற்கு பிறகு சிலுவையில் அறையப்பட்ட பிறகு கடவுளின் பிள்ளையாக இருக்கக்கூடிய, இன்னும் இருக்கக்கூடிய இயேசுன்னு நம்பகத்தன்மை நம்பிக்கக்கூடிய இயேசுங்கிறது இருக்காங்க. இந்த ரெண்டு இயேசுக்குள்ளேயும் என்ன வித்தியாசம்? இது கொஞ்சம் விளக்க முடியுமா?